இறைவாணர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மாதமும் எனக்கான நட்சத்திரங்கள் பலன்கள் பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த மாதம் எனக்கே எனக்குன்னு நீங்கள் வார பலன் பார்த்துருப்பீங்க, மாத பலன் பார்த்துருப்பீங்க. ஆனாலும் எக்ஸ்பெஷலியாக யூனிக்காக உங்கள் நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் என்னவெல்லாம் நடக்க போகிறது, எப்படியெல்லாம் இருக்க போகிறது, என்னெல்லாம் வாங்க போகிறீங்க, என்னெல்லாம் பார்க்க போகிறீங்க, எது உங்களை தொடர்ந்து இயங்கி கொண்டு இருக்க போகிறது, எதன் மூலமாக நீங்கள் சந்தோஷப்பட போறீங்க, எதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் சொல்லிட்டு நம்ம நிறையா பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம். கேதுவின் ஆகச்சிறந்த ஆளுமை பொருந்திய நட்சத்திரம் என்ன அப்படின்னா அது மூலம்தான். இருக்கிறதுல கேது ஒரு மூன்று விதமாக வகைப்படுத்துவார்கள்: ஞானக்காரகன், யோகக்காரகன், போகக்காரகன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யோகக்காரகனோட லிஸ்ட்ல வரக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா மிஸ்டர் கேது. அதுவும் தனுசுல இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்தை சேர்ந்த அந்த கேது தான். ஏன்னா ஒன்பதாம் இடம் காலபுருஷனுக்கு பாக்கியத்தை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய இடம்னாலதான் அங்க இருக்கிற கேதுக்கு யோகக்காரகன் அப்படின்னு சொல்லி பேரு. அப்ப இந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் எப்படி இயங்க போகுது அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த தடவை இரண்டு விதமான பலன்கள் இயங்க போகுது. ஏன்னா மாத பலன் அப்படின்னு சொல்றதே வந்து சூரியனை மையப்படுத்தி ஒரு எண்பது மார்க் சூரியனுடைய நகர்ச்சி தான், மேற்கொண்டு ஒரு பத்து மார்க்கு மற்ற கிரகங்களுடைய பயிற்சி. ஏன்னா அது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இடத்துல ஒரு நாற்பது நாள், ஒரு பதினஞ்சு நாள், ஒரு முப்பது நாள், இப்படி தான். சூரியன் மட்டும்தான் முப்பது நாள், சந்திரன் மட்டும்தான் டெய்லி டெய்லி நகர்ந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இல்லையா? அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த தடவை சூரியனுடைய தன்மை அப்படின்றது எக்ஸ்ட்ராடினரியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இனிதே உதயம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பெயர், நிறைய புகழ், நிறைய செல்வாக்கு, நிறைய சொல்வாக்கு, அங்கீகாரம், கௌரவம், பிரபலத்துவம் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் மே மாதம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே துவக்கம் அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் ஏதோ ஒண்ணுல கட்டுண்டு கிடந்த அத்துணை மூல நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கக்கூடிய, ஒரு பெரிய நம்பிக்கை கிடைக்கக்கூடிய, ஒரு பொருளாதாரத்தில் தன்னிறைவு அடையக்கூடிய நாட்களாகத்தான் இந்த மே மாதம் முப்பது நாட்களும் இருக்க போகிறது அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி ஐந்துல போய் உச்சமடைகிறார். அது எங்க? உங்க நட்சத்திரத்திலே உச்சமடைகிறார். என்ன மேடம் ஏன் நட்சத்திரம் மூலமாச்சே? அஸ்வினி, மகம், மூலம் மூன்றுமே கேதுவனையுடைய ஆதிக்கம் பொருந்திய நட்சத்திரம் தான் நான் சொன்னேன். அப்போ இந்த தடவை சூரியன் உச்சம் பெறுதல் அப்படின்றது அஸ்வினி மூன்றாம் பாதத்துல தான் எப்பயுமே சூரியன் உச்சம் பெறுவார். அதுவே கேதுவடி நட்சத்திரம் தான். அதனாலதான் ஒன்று ஐந்து ஒன்பது ட்ரையாங்கிள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
அதனால தான் எடுக்கும்போது நான் கேதுவை பற்றியான மூன்று தன்மைகளோடு ஆரம்பிச்சேன். அப்ப இந்த தடவை யோகக்காரகனாகிய நீங்கள் ஞானக்காரகனாக மாறி போகத்தை அனுபவிக்கக்கூடிய அத்துணை விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு வரப்பெறக்கூடிய காலகட்டமாகத்தான் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இருக்க போகிறது. இதுவரைக்கும் இல்லாத will power increase ஆக போகுது. மனோதிடம். ஏன்னா காலபுருஷனோட ஐந்தாம் வீட்டு அதிபதி சூரியன் தான். அவர் போய் உச்சம் அடைஞ்சிருக்காரு. அதுவும் கேதுவின் நட்சத்திரத்திலே எங்க நட்சத்திரநாதன்ட்டே போய் உச்சம் அடைஞ்சிருக்காருன்ற போது வேற என்ன வேணும்? அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மால் வேற பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே மெல்லமா நகர்ந்து தன்னுடைய நகர்ச்சியை சிம்மத்தின் பால் கொண்டு போய் வைப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்தில் கிட்டத்தட்ட நாலு கிரகங்களுடைய சேர்க்கை. மிஸ்டர் ராகு, மிஸ்டர் சனி, சுக்கிரன், புதனோடு நான்கு கிரக இணைவோடு அல்டிமேட்டா நான்காம் இடம் வலுப்பெற்று காத்திருக்கிறது. ஓகே, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனித்த சூரியன் எப்போ முதல் பதினைந்து நாட்களுக்கா, முதல் ஆறாம் தேதி வரைக்கும். அப்புறம் புதன் என்ன பண்ணுவாரு? உங்களுடைய பத்தாம் வீட்டு அதிபதியான புதன் அப்படியே அழகா வந்து சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகம் பெறப்போகிறார். அப்போ மே மாதம் ஆறாம் தேதி ஏழாம் தேதிக்கு அப்புறமே மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றம் அப்படின்றது காத்திருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய சூப்பரான அமைப்பு இது. பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியோடு இணையும் போது பாக்கியங்களால் வரக்கூடிய கர்மத்தின் விளைவாக உங்களுக்கு ஒரு பலன் தர காத்திருக்கிறார் புதனும் சூரியனும். வேற என்ன வேணும்? பத்தாவதுக்கு மே மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்ணா நாலு லட்டு திங்க ஆசையான்ற மாதிரி குரு வேற உங்களையே பார்க்கிறார். ராசிநாதன் ராசியில் இருத்தல் சிறப்பு. ராசிநாதன் ராசியை பார்த்தது பலே சிறப்பு. பத்தாவதுக்கு பதினோராம் அதிபதி உச்சமாக இருக்காரு. பத்தாம் அதிபதி சூரியனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் அதிபதி உச்சமா இருக்காரு. ராசிநாதன் ஏழாம் பார்வையாக தன்னைத்தானே பார்க்கிறார். வேற என்ன வேணும்? இருக்கிற பன்னெண்டு ராசிகள்ல இப்போதைக்கு ஓரளவுக்கு லைட்டா இந்த மாசம் வந்து வெறுப்படைய செய்யக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தா தனுசு தான். அது எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்கள் தான் முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டம். ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம், இது வரைக்கும் எதிலெல்லாம் நீங்கள் கட்டுண்டி கிடந்தீர்களோ, இதை வரைக்கும் எதெல்லாம் பண்ண முடியாம ஏதோ ஒரு தடை தடை தடைன்னு வந்துட்டு இருந்ததோ அதெல்லாம் நிவர்த்தியாகி தலைமைத்துவமும் ஆத்ம பலமும் ஆன்ம நம்பிக்கையும் இறை சிந்தனையும் மேலோங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் தனுசுவில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் அப்படின்றது இனிதே உதயமாக காத்திருக்கிறது. இந்த மே மாதத்துல என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய டிராவல் பண்ண போறீங்க.
பயணங்கள் மூலமாக ஒரு அனுகூலம். ஏன்னா மூன்றாம் இடத்திற்கு ராகு பதினஞ்சாம் தேதி தாண்டி பதினேழு பதினெட்டு தேதிக்கு வந்துருவார். பதினஞ்சாம் தேதியிலேருந்து லைஃபே ஒரு ட்விஸ்ட் ஆக போகுதுங்க. இது வரைக்கும் நீங்க பார்த்தது இல்லாம பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு கீ கொடுத்த ஒரு பொம்மை மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு ஆட போறீங்க. கிரகங்கள் எல்லாம் உங்களை இயக்குவதற்கு தயாராக இருக்கிறது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மூணு நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் அலைச்சல் மூலமான ஒரு அனுகூலம். ஏன்னா ராகு அமரக்கூடிய இடம் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்னால ஷார்ட் டிராவல்ஸ். ராகு ஏற்கனவே விரிவடைய செய்வார், பிரம்மாண்டப்படுத்த செய்வார். அப்போ பயணங்களை பிரம்மாண்டப்படுத்துவார், பயணங்களை விரிவடைய செய்வார். பெரிய ட்ரெயின்ல போயிட்டு வர்றது, பெரிய பஸ்ல போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பார். இன்னும் பதினோராம் இடத்துல இருக்கனால பல பேர் ஃப்ளைட்லலாம் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நிறைய கோயில்களுக்கு போவது, இறை சம்பந்தப்பட்ட நம்பிக்கைகளுக்குள் போவது, நிறைய வந்து பயன்களும் பரிகாரங்களும் செய்து கொள்ளுதல், வாழ்வியலை சிறப்படைவதற்கு என்னவெல்லாம் பண்ணலாம்னு யோசிக்கிறது, விட்டு போன கடவுள் வழிபாடை தொட்டு தொடருதல், வீட்டில் நிறைய பேருக்கு சுபகாரியங்கள் நடத்தல், அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிறது, அப்பாவின் தொழில் மிகச்சிறந்த முறையில் மேன்மை அடைதல், அப்பாவோட உடல் ஆரோக்கியம் செழிப்படைதல், இந்த மாதிரி நிறைய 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 விஷயங்கள் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. இது வரைக்கும் உங்களை பத்தி கவலைப்பட்டுட்டு இருந்த அப்பாவுக்கு இனிமேல் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டத்தெல்லாம் மூல நட்சத்திரக்காரர்கள் உருவாக்கி கொடுக்க போகிறீர்கள். கிரகங்கள் அதற்கு ஒத்துழைப்பு தருவதாக தான் அமைந்திருக்கிறது. கொஞ்சம் தூக்கத்துல மட்டும் டிஸ்டர்பன்ஸு, கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற இடத்த மாத்தலாமா, கிளம்பிடலாமா, உட்காந்துக்கலாமான்ற மாதிரி யோசனை மேலோங்குதல். வீட்டுக்கு வர்றதுக்கே கொஞ்சம் சலிப்பா இருக்கு. ஏன்னா நான்காம் இடம் தான் வீடு. அந்த வீட்டில் நாலு கிரகங்கள் வந்து உட்காரும்போது வீட்டுக்குள்ள வர்றதுக்கே கொஞ்சம் சலிப்பா இருக்கிறது, வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் காண்டா இருக்கிறது, கடுப்பா இருக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்னதா டிஸ்டர்பன்ஸை சனி கிரியேட் பண்ணுவார். அம்மாவோட இருக்கக்கூடிய வாக்குவாதத்தை மட்டும் தயவு செஞ்சு தவிர்த்து விடுங்கள். என்னதான் உங்களுக்கு எல்லாமே தெரியும்னாலும், என்னதான் நீங்க வேர்ல்டு பெஸ்ட்டுன்னாலும் கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலையிலும் ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டிய அவசிய கட்டாயத்தில் தான் தனுசு ராசிக்காரர்களை, எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்கள் இருக்கீங்க. நான் நான்காம் இடத்துல போய் சனி அமர்ந்திருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி சுகத்தை கெடுக்கும், அம்மாவோட ஹெல்த்தை கெடுக்கும். மற்ற எல்லாம் சூப்பரா இருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வேற வந்து உட்காந்துருக்காரு. பதினோராம் அதிபதி உட்காந்துருக்கும் போது நிறைய வீடு, வாசல், மனை, வண்டி, சொத்து, சுகம், ஹியூஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் பதினோராம் இடம். நிறைய பேர் வீட்டுக்கு வந்துட்டு போறது, நிறைய சொந்தக்காரங்களை பார்க்கறது, அதன் மூலமா ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு பெருமை, அதன் மூலமாக ஒரு கிஃப்ட் கிடைக்கிறது, ஒரு பெயர் கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்க போகுது. ஆனா எதுல கவனமா இருக்கணும்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனம், சாப்பிட்ற விஷயத்துல கவனம். குரு ராகுவோட பார்வை மூன்றாம் இடத்துல, மூன்றாம் இடம்னாலே அமர்ந்து சாப்பிடக்கூடிய இடம் தான். ஸோ நீங்க எங்க உட்காந்து அமர்ந்து சாப்பிட்றீங்களோ அங்க ஏதாவது கெட்டு போன விஷயங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வீட்டில் ஏதாவது தக்காளி அழுகி போறது, இல்லை ஃப்ரூட்ஸ் ஏதாவது அழுகி போறது, இல்லை வீட்டில் இருக்கிற விஷயம் உள்ளுக்குள்ள வரும்போது ஒரு மாதிரி ஸ்மெல்லெல்லாம் கிரியேட் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஸோ சுத்தம் சோறு போடும் சுகாதாரம் குழம்பு தூண்டுற மாதிரிலாம் டைலாக்ல ஞாபகம் வச்சுட்டு வேலை பார்த்தீங்கன்னா இந்த தடவை நல்லா இருக்கும். அப்படியாட்டி சுத்தமற்ற இடத்தில் போய் அமர்ந்து சாப்பிடுவதால் வரக்கூடிய வயிற்று உபாதைகளையும் தொந்தரவுகளையும் சந்திக்க நேரிடும். காசு கம்மி தானே, அஞ்சு ரூபா தான் இட்லி, வெளியில போனால் ஐம்பது ரூபாய்க்கு சங்கீதால இட்லி சாப்பிடணும், அஞ்சு ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னீங்கன்னா அந்த அஞ்சு ரூபாய் இட்லி கடை கா கடை இட்லி தான் நம்மளுக்கு அந்த நேரத்துல அவங்கள தப்பு சொல்ல முடியாது, நமக்கு அந்த நேரத்துல அது ஒரு இதா வந்துடும். அதனால சாப்பிட்ற இடம் மிகுந்த கவனத்திற்கு உட்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கிறது. ஓகே, நிறைய ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றது, நிறைய வெளியூர்ல சாப்பிட்றது, நிறைய வெளிமாநிலங்களை சாப்பிட்றது, நட்பு வட்டத்தின் மூலமாக பயங்கரமான டிராவலை மேற்கொள்ளுதல், யாராவது ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்குறது, ஃப்ரெண்டு வீட்டோட உட்காந்துக்கிறது, விடுபட்ட நட்புகளை வந்து இணைத்துக் கொள்ளுதல், பல ஊர்களுக்கு போய் உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுதல், திறமையின் மூலமாக ஒரு அங்கீகாரம் பெறச் செய்தல், கத்துக்கிறது, வித்தையை கத்துக்கிறது. நான்காம் இடம்னாலே வித்தை தான். அந்த இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் உட்காந்துருக்கும் போது ஏதாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிக்கிறது, தெரியாத ஒன்றை கத்துக்கிறது, இல்லை அதை எப்படி ட்ரை பண்ணி வேற இடத்துல நம்மளை வெளிப்படுத்துதல், அது எல்லாமே நான்காம் இடம் தான். நிறைய ட்ரெஸ்ஸு வாங்குறது, நிறைய ஆடை ஆபரண சேர்க்கை வருது, எனக்கு போட்டுக்கிறதுக்கு அது வேணும் இது வேணுன்ற மாதிரி நிறைய வந்து பெண்களாக இருந்தால் நிறையா ஊசி பாசி வாங்குறது, கிளிப்பு வாங்குறது, ஹேர் பின் வாங்குறது, அது இது நிறைய வாங்குதல் வாங்குதல் இந்த தடவை கொஞ்சம் அதிகரிக்க போகிறது. நீங்கள் ஆண்களாக இருக்க பட்சத்தில் நிறைய கோவிலுக்கு வாங்குறது, இல்லை உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்குறது, சொந்தக்காரங்களுக்கு வாங்குறதுன்ற மாதிரி உங்களோட செலவுகள் இருக்க போகுது. சூரியன் உச்சமடைஞ்சிருக்கக்கூடிய இந்த மே மாதம் அப்பாவின் மூலமாக ஒரு செலவு, அப்பாவுக்கு ஒரு செலவு, இல்லை தங்கச்சிக்கு ஒரு செலவு, புதன் கூட இருக்கும்போது தங்கச்சிக்கு ஒரு செலவு, இளைய சகோதரத்திற்கு ஏதோ ஒரு மருத்துவ செலவு, இளைய சகோதரத்தோட இருக்கிறது, தங்குறது, அம்மா வீட்டில் இருக்கிறது, அம்மா கையால சாப்பிட்றது, இதன் மூலமாக அம்மா அம்மாவிடம் மட்டும் பேசுகிற வார்த்தையில் கவனம் கவனம் கவனம், அம்மாவோட உடல்நிலையில் கவனம் கவனம் கவனம். பர்ஸை எங்கேயாவது வச்சு தேடுறது, அதை எங்கேயாவது விடுறது, போயிட்டு வர பயணங்களில் நீங்கள் எடுத்து போகக்கூடிய பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த மே மாதம் தனுசுவில் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ இதுதான் இந்த தடவை நீங்க இம்பார்ட்டண்ட்டா பார்த்துக்க வேண்டிய விஷயம். நீங்க படிக்கிற மூல நட்சத்திர குழந்தைகளாக இருந்தால் உங்களுடைய வித்தை ஸ்தானம் மிக அதிகமாக வலுப்பெற போகிறது. நிறைய பேர் இந்த தடவை என்ன பண்ண போறீங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி சேர போறீங்க. சம்மர் கோர்ஸ்னு ஏதாவது ஒண்ணு உங்களை சேர்த்து விட்டு அவங்க ஜாலியா இருக்க போறாங்க, நீங்க உங்க திறமையெல்லாம் அப்படி பாபான்னு காட்ட போறீங்க. சூப்பரா இருக்க போது படிக்கிற குழந்தைங்களுக்கு. ஓகே, நீங்க ஒரு இருபத்தைந்துல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்கார குழந்தைகளாக இருந்தீர்களே ஆனால், மூல நட்சத்திர மக்களாக இருந்தீர்களே ஆனால் தைரியமும் தம் தன்னம்பிக்கையும் மேலோங்க போகிறது. இதுவரைக்கும் இல்லாம ஒரு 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 பெரிய மனோதிடம் அதிகரிக்க போகிறது. வெளியில வர்றதுக்கு இல்லை வெளியில போறதுக்கு பயந்துட்டு இருந்த ஒரு மாதிரி, ஏன்னா கேதுனாலே கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு இன்ஃபிராட்டி ஓடிக்கிட்டே இருக்குங்க. என்னதான் வெளியில அப்படியே படம் காட்டினாலும் தன்னை சுருக்கி கொள்ளுதால் தான் கேது. தன்னை பிரம்மாண்டமா விரிவுபடுத்துறது ராகுனா சுருக்கிட்டு ஏன் உண்டு என் வேலை உண்டு என்னை விட்டுருங்களேன், நான் யார் வம்பு தும்புக்கும் போல அப்படின்னு சொல்றதுதான் கேதுவுடைய பிரதான குணமே. அந்த பிரதான குணமெல்லாம் தாண்டி எல்லாருக்கும் தன்னை வெளிப்படுத்தி அதன் மூலமாக ஒரு அங்கீகாரத்தையும் அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தையும், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் சிரிச்சேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் நிம்மதியா இருக்கேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் என் கனவுகள் எல்லாம் பலித்தமாயிட்டதுன்ற ஒரு நம்பிக்கையோடு நடைபோடக்கூடிய தருணமாகத்தான் இருக்கிறது.
நீங்கள் நாற்பது வயதிலிருந்து ஐ ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக செவ்வாய் தசை கடந்து ராகு தசை கிட்ட நீங்கள் நெருங்கிட்டு இருந்திருப்பீங்க இல்லையா? ராகு தசை மேக்சிமம் ஓடிட்டு இருக்கும். இந்த வயதில் ராகுவால் உங்களுக்கு பிரம்மாண்ட வெற்றி காத்திருக்கிறது. மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்தில் ராகு வந்து அமர்தல், அதுவும் நான்காம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருத்தல், நான்காம் வீட்டு அதிபதி பார்வை பெறுதல், அதெல்லாம் வந்து ஆக்சுவலி ரொம்ப சூப்பர். என்ன தெரியுமா, தனுசு ராசிக்காரங்களுக்கு எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு வீடு பற்றிய இடம் பற்றிய ஒரு கனவு அப்படின்றது இந்த தடவை உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். இடம் வாங்கி வச்சு கட்டாமல் இருந்தீங்கன்னா இனிமேல் கட்டுவதற்கான பணத்தை ராகு கொடுக்க போகிறார். அந்த பணம் எப்படி வரப்போகுது? நீங்கள் பண்ணுற முயற்சியின் மூலமாக உங்களுடைய தேவைக்கு ஆன அதற்கும் அதிகமான பணம் பொருளீட்டல் இந்த தடவை இருக்க போகுது. ஸோ மே மாதம் விட்டு போன இடத்தை கட்டி முடிப்பதற்கான அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. அதுக்கான பேங்க் லோன் கிடைக்க போகுது, அதற்கான வசதி கிடைக்க போகுது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்லாம் பார்த்து காசை வந்து அப்படியே கண்ணால் பார்த்து சந்தோஷப்பட போகிறீங்க. இது வரைக்கும் கர கைக்கு வந்தது வாய் கெட்டல, வாய்க்கு வந்து கை கெட்டலன்னு இந்த நிலைமையெல்லாம் மாறி பணம் நிறைய பெறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இந்த வயதில் ஒத்தவர்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. ஏன்னா ராகு மூஞ்சில் அமர்தல் அப்படின்றது தைரிய வீரிய விஜயஸ்தானத்துல ராகு இருக்கும்போது எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு குருட்டுத்தனமான ஒரு நம்பிக்கையை கிரியேட் பண்ணி விடுவார். அப்ப உடல்நிலையில் மட்டும் சற்று கவனம் தேவை தேவை தேவை. கால் கால் சம்பந்தப்பட்ட வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட இடத்தில் கண்டிப்பான கவனம் தேவை. கேஸ்ட்ரிக் வர்றது, தேவையில்லாமல் ஏவிஎம் ஏப்பம் வர்றது, கொஞ்சம் வயிறுல வந்து அல்சர் கிரியேட் ஆகிறது, இன்டைஜஷன் ஆகுறது, கொழுப்புனாலே குரு தாங்க. அவர் ராகுவோட பார்க்கும்போது கொஞ்சம் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கிறது, கொஞ்சம் பிளட்ல வந்து பிளட் கம்மியாகுது, சுகர் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா பரம்பரையை குறிக்கக்கூடியது ராகு. அது குருவோட பரவ பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய சுகரு, அதுக்கப்புறம் இந்த தைராய்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் எட்டி பார்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நாற்பத்தைந்து வயதிலிருந்து அறுபது வயதுக்குள் இருப்பதற்கா இருப்பவர்களுக்கு ஒரு உருவாகிறதுக்கான காரணம் காரணியா இருக்கு. அதை பார்த்துக்கோங்க. இல்லை ஆல்ரெடி இதெல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் மாத்திரை மருந்துகள் மூலமாக ஒரு சிகிச்சை, இல்லை ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு மருத்துவமனைக்கோ, அது சித்தாவோ அது ஹோமியோபதியோ இல்லை இயற்கை மருத்துவமோ, இல்லை சனியெல்லாம் இதைத்தான் இண்டிகேட் பண்ணுவார். முதல் பதினஞ்சு நாள்லாம் நீங்கள் வந்து இங்கிலீஷ் மெடிசன் போவீங்க. அடுத்த பதினஞ்சு நாளாக கண்டிப்பாக சித்தா ஆயுர்வேதிக்கு இயற்கை மருத்துவம் சார்ந்த நபர்களை மீட் பண்ணி அவர்கள் ஒரு ஆலோசனை பெற்று அதன் மூலமாக உங்கள் உணவு பழக்க வழக்கங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய காலகட்டம். இப்போ மிகச்சிறந்த மருத்துவம் அப்படின்றது கண்டிப்பாக மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயதை ஒத்தவர்களுக்கு நிகழ்ந்தே தீரும் அப்படின்றது தான் இந்த மாதத்திற்கான பலன். என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? மூல நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக ஆஞ்சநேயர் வழிபாடு என்ற உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கும். முடியும்னு நினைக்கிறவங்க உங்க வீட்டு பக்கத்துல இருந்தாலும் சரி, அது நாமக்கல் ஆஞ்சநேயராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. வெண்ணெய் காப்பு சாட்சிங்க.
வெண்ணெய் காப்பு சாத்தி ஆஞ்சநேயர் ஒரு வழி வழி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. பக்கத்துலேயே ஆஞ்சநேயர் கோவில் இருக்குன்னா நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின் பதிமூணு நாளைக்கு போய் வச்சு ஆஞ்சநேயரை சுற்றி வலம் வந்து விடுங்க. காலையில் எந்த நேரத்தில் போனீங்களோ அதே நேரத்தில் அடுத்த நாளும் போங்க. மாலையில் போனீங்கன்னா அதே நாள் அடுத்த நாள் போங்க. இந்த பதிமூணு நாளும் ரொட்டீனாக எந்த நேரத்தில் போய் வழிபாடு செய்தீர்களோ அதே நேரத்தில் வழிபாடு செய்து ஒரு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ரூபாய் காயினை வச்சு ஆஞ்சநேயரை வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னுக்கு வருவதற்கான முகாந்திரங்கள் அல்டிமேட்டாக உதயமாகும். சூப்பராக இருக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாத ராசி பலன்.